ஜனநாயகத்திலே இன்றைக்கு தமிழகத்திலே ஜனநாயகம் எங்கே இருக்கிறது என்று கேள்வி கேட்கிற நிலையிலே தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆட்சி அதிகாரத்திலே இருப்பவர்கள் இன்றைக்கு மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கிற முல்லை பெரியாறு இன்றைக்கு ஒரு மத்திய அமைச்சர் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே பாரபட்சம் இல்லாமல் நான் சேவை செய்வேன் என்று சொல்லுகிற ஒரு மத்திய அமைச்சர் இன்றைக்கு சொல்லுகிறார், முல்லை பெரியாறு அது உடைந்து விட்டால், அந்த அணை உடைந்து விட்டால் நம்முடைய கேரள மாநில மக்கள் என்ன ஆவார்கள் என்று ஒரு மத்திய அமைச்சர் பேசுகிறார். அதை கண்டித்து இதுவரை சொல்வதற்கு யாருக்கும் நாதி இல்லை. அதை கண்டித்து இங்கே இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சர் இது எங்களுடைய உரிமை, உச்ச நீதிமன்றத்தினுடைய வல்லுநர் குழு சொல்லி இருக்கிறது, அணை பலமாக இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது என்று நீதி அரசர்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒன்றும் வேலை இல்லாமல் சொல்லவில்லை, ஆதாரம் இல்லாமல் சொல்லவில்லை, சாட்சிகளோடு ஆய்வு செய்து வல்லுநர் குழுவை வைத்துத்தான் சொல்லுகிறார்கள். ஆனால் அதுவே இன்றைக்கு ஒரு மத்திய அமைச்சராக இருப்பவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் உடனடியாக சிங்கம் என சிலிர்த்து எழுந்து முல்லை பெரியாறு எங்கள் தென் மாவட்ட மக்களுடைய ஜீவாதார உரிமை என்று சொல்ல வேண்டிய முத்துவேல் கருணாநிதி முதலமைச்சர் அவர்கள் மௌன சாமியாராக இருக்கிறார் என்று சொன்னால் என்ன காரணம்? இன்னைக்கு நேற்று டிவி எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா சகிக்க முடியல, டிவியை பார்க்கவும் முடியல. கருணாநிதிக்கு நூறு ரூபாய் நாணயம் வெளியிடுறாங்களாம். வெளியிட்டு போங்க, யாருக்கும் ஒன்றும் வருத்தம் இல்லை. ஆனா அதுக்கு நடத்துற விழாவில் பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வர்றாரு, மத்திய இணை அமைச்சர் வர்றாரு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மாநில தலைவராக இருக்கிற அண்ணாமலை அவர்கள் வர்றாங்க. விழா நடக்கிறது எங்க? கலைவாணர் அரங்கத்துல நடக்குது. அந்த காயினை நீங்க வெளியிடுவதனால, அந்த நாணயத்தை வெளியிடுவதனால இந்த நாட்டுல என்ன பாலாறும் தேனாரும் ஓடிடுமா? நிச்சயமாக கிடையாது. ஆனால் அந்த நிகழ்ச்சியை முடித்து விட்டு அவர்கள் அங்கே கருணாநிதி நினைவிடத்திலே சென்று மூத்தவர் என்கிற முறையிலே வணங்குகிறார்கள். அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை, வருத்தம் இல்லை. ஆனால் என்னவென்று சொன்னால் இன்றைக்கு திமுக இரட்டை வேடம் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. எங்க அப்பன் குதிருக்குள்ளே என்ற அடிப்படையிலே நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீங்க அழுகிற மாதிரி அழுங்கன் என்று சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றி முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது பெற்றதற்கு பிறகு மத்திய அரசை அழைத்து வந்து, பாதுகாப்புத்துறை அமைச்சரை அழைத்து வந்து இந்த நாணயத்தை வெளியிட்டு எங்க அப்பாவுக்கு என்று சொன்னால், என் மகனுக்கு என்று சொன்னால் ஹிந்தி உள்ளே வரலாம், மத்திய அமைச்சர் உள்ளே வரலாம், அங்க இருக்கிற எத்தனை அமைச்சர்கள் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் இன்றைக்கு நிதிநிலை அறிக்கையிலே மத்திய அரசு வெளியிட்டிருக்கிற நிதிநிலை அறிக்கையிலே இன்றைக்கு நெத்திலே வைப்பதற்கு காலனா கூட தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கவில்லை. அதை கேட்பதற்கு துப்பு இல்லாத முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறீர்களே, எதற்காக?
அப்படியானால் நீங்கள் கவர்னர்ல தேநீர் அருந்துகிற அந்த நிகழ்ச்சியில திமுக பங்கேற்காது என்று சொல்லுகிறார். உடனே எல்லா கட்சிக்காரங்களும், தோழமை கட்சிக்காரங்கள் எட்டு கட்சிக்காரங்களும் நாங்களும் போக மாட்டோம், நாங்களும் போக மாட்டோம் அப்படின்னு காங்கிரஸ் அறிவிக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில அறிவிக்கிறாங்க, அவங்க கட்சியில இருக்கிற தோழமை கட்சியில விசிகா அவங்க தொல் திருமாவளவன் அறிவிக்கிறாங்க, எல்லாரும் அறிவிக்கிறாங்க. எல்லாரும் அறிவிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் திமுக இருக்கிற முதலமைச்சர் சொல்றாரு, நான் கவர்னருடைய தேநீர் விருந்துல அரசாக அரசு பிரதிநிதியாக கலந்து கொள்வேன். இது என்னடா உலகத்துல காது குத்துறதுக்கு ஒரு அளவே இல்லையா? அங்க சொல்றாங்க, நாங்க நிதி ஆயோக் கூட்டத்திலே நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம், ஆனால் இங்கே தேநீர் விருந்திலே கலந்து கொள்வோம். ஏன் தெரியுமா? அவங்க அப்பாவுக்கு நாணயம் வெளியிடணுன்றதுக்காக. உலக மகா நடிப்புடா சாமி. இப்ப ஒரு படத்துல அவங்க சொல்லுவாங்க, சரோஜாதேவி, கோபால் இவ்வளவு நடிக்கிறேடா கோபால், இப்படிப்பட்ட நடிப்பா கோபால், அப்ப சொன்னதெல்லாம் நடிப்பா கோபால்ன்ற மாதிரி எனக்கு அந்த வசனத்தை சொல்ல தெரியல. நடிப்புடா கோபால் நடிப்புடான்ற மாதிரி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்கள் அப்பாவுக்கு ஒரு நாணயம் வெளியிடுவதற்காக ஹிந்தி ஒழிக ஹிந்தி ஒழிக என்று திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தைந்து ஆண்டுகள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய காலத்திலிருந்து முழங்கி வந்த அந்த முழக்கத்தை இன்றைக்கு சமாதி ஆக்கிவிட்டுத்தான் இன்றைக்கு கருணாநிதிக்கு நாணயத்தை நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். இனிமேல் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் ஹிந்தி ஒழிக என்று சொன்னால் இந்த தாய் tamilnadu மக்கள் ஒரு பொழுதும் அதை நம்ப மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் இந்த இடியோடு சாட்சியாக சொல்லுகிறேன். அவங்க அப்பாவுக்கு நாணயம் வெளியிடுன்றதுக்காக என்னமா பம்புறாங்க பாருங்க, என்ன ஒரு நடவடிக்கை இது. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இரட்டை வேடம் பட்டவர்த்தனமாக தெரிந்திருக்கிறது. இதுல என்ன நடந்திருக்கு, நேத்து அதை நடத்தி அந்த விழாவை நடத்தின தலைமை செயலாளர் சிவராசு மீனா ஐஏஎஸ் அவர்கள், அவர் தான் விளம்பரமே கொடுத்திருக்கிறார். விழா முடிஞ்சு நாணயத்தை முடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு போறதுக்குள்ள அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டாங்க, அவரை பதவி விட்டு எடுத்துட்டாங்க. இவ வேற தலைமை செயலாளர் அறிவிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, இனிமேல் அறிவிச்சிருக்காங்க நமக்கு தெரியல. எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது, ஒவ்வொரு நாளும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இன்றைக்கு பாலியல், இன்றைக்கு திமுகவுடைய தலைவருக்கு நாணயத்தை வெளியிடுகிறார். நான் ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். இன்றைக்கு இந்த நாணயம் வெளியிடுவதற்காக மத்திய அமைச்சர் இங்கே வரவில்லை. வருகிற காலங்களிலே எப்போது வேண்டுமானாலும் தன் பெத்த பிள்ளை உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக ஆக்குவதற்காகத்தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை அழைத்து வந்து இங்கே விழா நடத்துகிறார் என்று சொல்றேன். அது தப்பு என்று சொன்னால், அது பொய் என்று சொன்னால், அது உண்மைக்கு மாறாக இருந்தால் இந்த உதயகுமார் மீது வழக்கு போடுங்கள், அதை எதிர்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆகவே உங்கள் சுயநலத்திற்காக, உங்களுடைய சுயநலத்திற்காக, மன்னராட்சியை மலரச் செய்வதற்காக ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு, மக்களாட்சியை குழி தோண்டி புதைத்துவிட்டு நீங்கள் பெத்த பிள்ளையை முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்துவதற்காகத்தான் இந்த நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறேன்.
நாணயம் நூறு ரூபாய் நாணயம் அவங்க அப்பாவுக்கு வெளியிடுறதுக்காக இல்லை. ஏன்னா அவரை சேர்ல உட்கார வைக்கிற போது அவருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, எந்த எதிர்ப்பும் வந்துடக்கூடாது, எந்த வழக்கும் வந்துடக்கூடாது, எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது. சிந்தாம செதறாம அவர் மகனை துணை முதலமைச்சர் அரியணையில உட்கார வச்சுட்டு அவர் அமெரிக்காவுக்கு போகணும். அதுக்காகத்தான் மத்திய அமைச்சர் அழைச்சிட்டு வந்து கருணாநிதியுடைய சமாதியில சத்திய பிரமாணம் வாங்கியிருக்கிறாங்க. வேற ஒண்ணும் கிடையாது, அவரை வணங்க போகல. அது அண்ணாமலை கூட விலகி நிற்பார். உடனே முதலமைச்சர் அவர் அருகில வர சொல்லி, நீ மறந்துடாம சத்திய பிரமாணம் பண்ணப்பா, நீ தப்பிச்சு போயிடாத, என் மகனை உட்கார வைக்க போறேன், உட்கார வச்சதுக்கு அப்புறம் நீ பேசாத. நீங்க கேட்கலாம், உதயகுமார் திமுகக்கு மெஜாரிட்டி இருக்கே, அவர் யார் வேணாலும் வரலாமே அப்படின்னு கேட்கலாம். உண்மைதான், ஜனநாயகத்திலே மெஜாரிட்டி இருந்தால் யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் உழைத்த உத்தமர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே துரைமுருகனிலிருந்து ஆரம்பித்து அங்கே தொண்டர்கள் எத்தனை பேர்கள் அந்த தலைவர்களாக உயர்ந்து உழைப்பால் உயர்ந்திருக்கிறார்களே, அந்த தலைவர்களை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு உங்கள் மகனை நீங்கள் அரியணையிலே அமர்த்துகிற போது எந்த ஆபத்து வந்துவிடக் கூடாது என்பதற்காக இன்றைக்கு அடிமைக்கு அடிமையாகி அடிமை சாசனத்தை நீங்கள் கையொப்பம் போட்டு கொடுத்திருப்பதை பார்த்து இந்த tamilnadu சிரிப்பாய் சிரிக்கிறது என்பதை இங்கே நான் பகிரங்கமாக வெளியிடுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்குவதில் எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. அப்படியே நீங்கள் துரைமுருகனையும் சேர்த்து ஆக்குனீங்கன்னா அதுல உழைத்தவர்களை அங்கீகரிக்கக்கூடியதாக இந்த நாடு பார்க்கும். ஆனா நீங்க ஆக்க போறாங்க, அவர்கிட்ட கூட கேட்கிறாங்க, ஏன்னா துணை முதலமைச்சர் ஆக்க போறாங்களே, உங்களை ஆக்குனா பதவி கொடுத்தா வேணாம்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் சொல்றார், அவரும் பாவம் சொல்லித்தான் பாக்குறாரு. நான் என்ன கேட்கிறேன், இந்த நாட்டுல யாரு அழுதா? எட்டு கோடி தமிழர்களிலே யார் கருணாநிதிக்கு நாணயம் வெளியிட வேண்டும் என்று கேட்டார்கள்? கருணாநிதியை மறந்து பத்து வருஷம் ஆச்சு. அவங்க அப்பா புகழை இன்றைக்கு மூன்று வருஷமா தான் சொல்றாங்க. கருணாநிதிக்கு நூலகம் கட்டியிருக்காங்களாம், கருணாநிதிக்கு பேருந்து நிலையம் கட்டியிருக்கிறாங்களாம், கருணாநிதி பேர்ல ஆஸ்பத்திரி கட்டியிருக்கிறாங்களாம், கருணாநிதி பேர்ல என்னமோ செய்யறாங்களாம். ஏன் இந்த tamilnadu கூட கருணாநிதி நாடுன்னு மாத்திக்கங்க, யார் வேணான்னு கேட்கிறா. எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அவர்கள் ஆணவத்தினுடைய உச்சியிலே இருக்கிறார்கள். சட்டமன்றத்திலே வெற்றி பெற்றதனுடைய ஆணவத்திலே, நாடாளுமன்றத்திலே வெற்றி பெற்றதனுடைய ஆணவத்திலே தலைகணத்திலே இருக்கிறார்கள். சட்டமன்றத்திலே இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வாய்ப்பு நழுவி போயிருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் இமயத்திற்கும் கடலுக்கும் உள்ள வித்தியாசம் அல்ல, எட்டுகிற தூரம் தான். நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலே நூத்தி பதினெட்டுக்கு நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலே வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தால் திமுக தமிழ்நாட்டின் வரலாற்றிலே இல்லாமல் போயிருக்கக்கூடிய ஒரு வெற்றியை இந்த தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தமிழ் ஐயா edapadiyar முதலமைச்சராக வர வேண்டும் என்று வாக்களித்தார். நம்ம அண்ணன் தம்பிக்குள்ள கருத்து வேறுபாடு, அதனால நம்ம அதை எட்டி பிடிக்க முடியல. அதனால ஏதோ திமுகனா வெற்றிக்காகவே பிறந்த இயக்கம் போல அவர்கள் மார்த்தட்டுகிறார்கள். நான் சொல்றேன், உங்களிடத்துல இங்க இருக்கக்கூடிய மூத்தவர்கள் அண்ணன் ஜெயராமன் போன்றவர்கள், அண்ணன் மூசிச முருகன் போன்றவர்கள், அண்ணன் தவசி போன்றவர்கள், அண்ணன் தமிழரசன் போன்றவர்கள், கருப்பையார் பிரச்சனை வாய் திறக்கல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நிதி ஆயோக்குக்கு நாங்க போக மாட்டேன், எனக்கு நிதி கொடுக்கல, இந்த வளர்ச்சி நிதி கொடுக்கல, மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி கொடுக்கல, நம்ம ரயில் திட்டத்துக்கெல்லாம் நிதி கொடுக்கல, தேர்தலுக்கு முன்பாக அறிவிச்ச நிதியை கூட நிறுத்தி விட்டார்கள். மானமுள்ள முதலமைச்சராக இருந்தால், ரோசமுள்ள முதலமைச்சராக இருந்தால், தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவராக இருந்தால் இந்த நாணய வெளியீட்டு விழாவை அவர் புறக்கணித்திருக்க வேண்டும். ஆனால் தன் பெத்த தந்தை என்பதற்காக தமிழகத்துடைய உரிமையை காவு கொடுத்து விட்டுத்தான் இந்த நாணயத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார் என்பதை பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். ரயில் திட்டம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி டி ஆர் பாலு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. எத்தனை ரயில் திட்டத்திற்கு அறிவிக்கப்படுகிற அந்த நிதியை ரத்து செய்திருக்கிறார். பிங்க் புத்தகம் என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகத்திலே வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்கு முன்பாக அறிவிக்கப்பட்ட அந்த நிதி நிறுத்தப்பட்டிருக்கிறது. நிதிநிலை அறிக்கையிலே ஒரு இடத்திலே கூட tamilnadu வரவில்லை. பக்கத்தில் இருக்கிற ஆந்திராவும் பக்கத்தில் இருக்கிற தெலுங்கானாவும் பக்கத்தில் இருக்கிற பீகாரும் இன்றைக்கு நிதியை அள்ளி கொண்டு போகிறார்கள். ஆகவே இதையெல்லாம் இன்றைக்கு கண்டிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிக்கிறார். எதற்காக? அவங்க அப்பா. அதுதான் டெல்லியினுடைய சாணக்கித்தனம். எதை சொன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை மடக்க முடியும்னு பார்த்தாங்க. தமிழ்நாட்டு உரிமை என்று பேசுகிற, தமிழ் உரிமை என்று பேசுகிற, தமிழ்நாட்டின் ஜீவாதார உரிமை என்று பேசுகிற, சமூக நீதி பேசுகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஒரே இதுல சிக்ஸ் அடிக்கணும்னா அதுக்கு ஒரே காரணம் அவங்க அப்பா பேரை சொல்லுங்க, சரண்டர் ஆயிடுவாரு. இப்ப அவங்க அப்பாவுக்கு நானே என்னன்னா சரண்டர். ஐயா முல்லை பெரியார் பிரச்சனை கவலை இல்லை, ஐயா காவேரி பிரச்சனை கவலை இல்லை, ஐயா நிதிநிலை அறிக்கையில நிதி ஒதுக்கல, திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கல கவலை இல்லை, ரயில்வேக்கு நிதி ஒதுக்கல கவலை இல்லை, மெட்ரோக்கு நிதி ஒதுக்கல கவலை இல்லை, வறட்சிக்கு நிதி ஒதுக்கல, வெள்ளத்துக்கு நிதி ஒதுக்கல கவலை இல்லை. எங்க அப்பாவுக்கு நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டா போதும், எங்க அப்பா புகழ் தான் எனக்கு முக்கியம். எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை பெத்தாரு தெரியுமா? தெரியும். அதுக்காக தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார உரிமையை காவு கொடுக்கிறீர்களே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இது நியாயமா என்பதை வருகிற சட்டமன்ற தேர்தலிலே இந்த தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். எங்கள் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களை முதலமைச்சர்களை அமர்த்துவார்கள் என்று சொல்லி நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.